வாழ என் பிராண சகியே கேளாய், மின்னிடையாலே உந்தன் மிகிலை திருப்பதென்ன? அன்னமே உனது பூண்டே ஆடையாபரணமெல்லாம் சின்ன பின்னங்களான செய்தி நீயும் உரை செய்வாய் பெண்ணே.
ஏய்.
பெண்ணே பேரண்டி.
ஏதுங்கம்மா வேதாம்மா கோயில் மாசமா வரக்குதுடா.
பெண்ணே பேரண்டி.
ஓ நாதா.
சொல்லும் பெண்ணே பேரண்டி.
நாதா,
சொல்லும் பெண்ணே.
நீங்கள் வேட்டைக்கு சென்றிருக்கும் போது இங்கே ஒரு ரிஷி வேடத்தில் பாவி ஒருவன் வந்தான்.
ஆமா ஆமா.
வந்தவனோ என்னை பார்த்த மாத்திரத்திலே வெறி பிடித்தவன் போலல்லவா நடந்து கொண்டான். சொல்லுவே கேளாயந்த சுந்திரமுடைய பிராணநாதா, வல்லவா உனது பாதம் வணங்கிய பணிந்தேன் தேவா. நீ இல்லாத வேளைதனில் இங்கொரு ரிஷியோ வந்து ஐயோ மல்லாடி அலையும் என்று என் மனமும் குலைத்தான் ஐயோ.
ஏய்.
அப்படியா செய்தான் பெண்ணே பேரண்டி?
ஆ நாதா,
சொல்லும் பெண்ணே பேரண்டே,
நந்தவனத்தை சுற்றி பார்க்கலாம் என்று.
நம்முடைய பேரண்ட வனத்திலே தானே?
ஆமாம், தனியாய் சென்றால் சனி தொடருமே என்று இந்த சனியையும் அழைத்து சென்றேன் நாதா.
ஓ, அப்படியா?
ஆனால் அழைத்து சென்றதே வினையோ என்று தெரியவில்லை. அங்கே ஒரு ரிஷி வேடத்தில் வந்த மகா பாவி என்னை கண்ட மாத்திரத்திலே உன் மீது காதல் கொண்டேன், என்னை கட்டி அணைக்க வாடி என்று என்னை கட்டாயப்படுத்தினான் நாதா. அந்த பாவியுடன் கட்டி உருண்டு பெற்று என்னை சின்ன பின்னப்படுத்தி விட்டான் நாதா.
பெண்ணே பேரண்டே, ஒரு சிறு சந்தேகம், அதை மட்டும் எனக்கு நிவர்த்தி செய்துவிடு.
கூறுங்கள் நாதா.
நான் இல்லாத சமயத்திலே இவன் முனிவர் வேடம் பூண்டு ஏதாவது
ஏய், உன் மண்டாட்டி முனி வேஷம் மூஞ்சிய போய் முனி வேஷம் போடுறான் போயா?
இவனை முகத்தை நன்றாக பார். ஒருவேளை இவனா இருந்தா இப்படியே கொன்று விடலாம்.
ஏய், என் மூஞ்சி நல்லா பாருமே.
எனக்கு சந்தேகமாகவே உள்ளது நாதா.
எனது மனைவி சந்தேகம் என்று கூறிவிட்டாளடா.
இல்லை இல்லை நாதா, அந்த பாவின் விரட்டிய போதெல்லாம் என்னை துரத்தி காப்பாற்றாமல் அவனுடனே மடக்கி மடக்கி விட்டான் இவன்.
அவ சொன்ன கதை சொல்றான். ஏய், வாய் பேட்டி பேசாத கோபியா.
அப்படியா? மாணவ குலைத்தான் என்றாய், மாணவ குலைத்தான் என்றாய், மடந்தையே சொல்ல கேளாய். கானகன் தன்னில் உன்னை கற்பழித்திட்ட பொல்ல
ஏய் கொல்லப்பிரியா, ஏய் ஆளே காணா.
ஈனனை கணையில் என்ற இப்போதே கொள்வேன் அவனே.
இப்போது அவனை கொல்வேன் என்று
போனது வழியே காணன் பெண்ணே, நீ உரை செய்வாய். பெண்ணே, பெண்ணே பேரண்டே,
நாதா.
நம்முடைய பேரண்டவனத்திலே வரும் ரிஷிகள் நம்மளுடைய பேரண்டவனத்திலே உள்ள வந்து முனிவர்கள் தங்கி யாசகம் செய்துவிட்டு பிறகு கைலைக்கு செல்வர்.
சொல்லுவாருங்க.
ஆமாம் நாதா.
அப்பேற்பட்ட பேரண்ட வனத்திலே யாகம் செய்யும் முனிவர்கள் யாகம் செய்யும் இடத்திலே ஒரு ரிஷி பயல் வந்து உன்னை மானபங்கம் செய்து விட்டான் என்கிறாய். அவன் தலையை அடித்து 1000 சுக்களாக எடுத்துக்கொண்டு வருகிறேன். பெண்ணே, அவன் போன விதம் எவ்வழியே எனக்கு உரைப்பாய் பெண்ணே.
ஆ நாதா, கனகத்தில் மாமுனிவன் தான் உரைத்த செய்தியை நான் சொல்லவா எந்தன் மன்னவா?
கரண்ட் போச்சு யாருக்கு?
கனகத்தில் மாமுனிவன் தான் உரைத்த செய்தியை நான் சொல்லவா எந்தன் மன்னவா?
என்னது?
என்னை கண்டவுடன் விரகம் கொண்டு என்னால யானையும் என்றான் மன்னவா, எந்தன் மன்னவா?
நிறைய
என்னை கண்டவுடன் விரகம் கொண்டு என்னால யானையும் என்றான் மன்னவா, எந்த நாதா?
மழை பெய்யவே இல்லை. வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் 5 மணிக்கு போகும். 6:40க்கு 6:40.
ஓ நாதா,
7 மணிக்கு ராகவ வீட்டாண்ட வந்து ஆறு அடிக்கிறான்பா.
அந்த முனிவனானப்பட்ட பாவி என்னை கண்ட மாத்திரத்திலே, பெண்ணே உன் மீது காதல் கொண்டேனடி, என்னை கட்டி அணைக்க வாடி என்று அழைத்தார்.
உங்க வீட்டாண்ட வருதுன்றியா? உங்க வீட்டாண்ட வருதுன்றியா? என்னமோ அவங்க தாத்தா வந்தே பாரத் வாங்கி
நானோ கட்டிய கணவன் ஒருவனையே தெய்வமாக கருதி வாழ்ந்து வருகிறேன்.
ஐயோ ஆபா,
இந்த பத்தினி சாபத்திற்கு ஆளாக வேண்டாம்,
நீ பலப்பாட்டுன்னு ஊருக்கே தெரியும்.
அடே,
என்னை விட்டு விடுங்கள் என்று கதறினேன் நாதா.
என் மனைவி அப்படித்தான் கூறியிருப்பாள்.
யாரு?
என் பொண்டாட்டி.
ஆடா நம்ம பாடி போல் ரப்படா.
ஏய், என் பொண்டாட்டி.
டேய்
ஆனால் அந்த மாயக்கார மாமுனிக்கு நியாயமில்லை என்று உரைத்தேன் மன்னவா, எந்தன் மன்னவா? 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 அடி மறுகாடி என்று எந்தன் இருகாரம் பீடித்திழுத்தான் மன்னவா, எந்தன் மன்னவா?
வருகடி என்று எந்த திருக்கரம் பிடித்திழுத்தான் மன்னவா, எந்த நாதா. ஓ நாதா, அந்த பாவியிடம் எவ்வளவோ எடுத்து கூறினேன்.
டேய் வாங்க.
ஆனால் எனது பேச்சை சிறிதும் கேளாதவன் என் கரங்களை இழுத்து தர தரவென்று இழுத்து சென்றான் நாதா.
எப்பா ஏய்,
அடே அடே, எனது மனைவியை பற்றி உனக்கு தெரியுமாடா?
எவ்வளவு பத்தி தெரியும், உன்னை பத்தியும் தெரியும்.
அடே, திருமணத்தின் போது தலை குனிந்தவள் எனது மனைவி.
என்னது உன்னை நிமிந்தே பார்க்கலையேவா?
இன்னும் வரை ஆடவரை நிமிர்ந்து பார்க்கவில்லை.
ஓ நாதா,
தாழ்ச்சி பத்தினு மண்டாட்டி தாழ்ச்சி பத்தின்றா.
வழக்கட்ட
ஆ கொயக்காட்டு பத்தின்றா, தாழ்ச்சி பத்தினு மண்டாட்டி.
ஓ நாதா,
ஆமா, திரும்பி கூட பார்க்க மாட்டேன்.
பெண்ணே பேரண்டே,
ஆம்பளை வாசனை பிடிக்காது.
இவனை போல் அந்த மானாபி மனமில்லா இனவன் எதிர்ந்தான் மன்னவா, எந்த மன்னவா.
ஏய்
மானாபி மனமில்லா இனவன் எதிர்ந்தான் மன்னவா, எந்த மன்னவா.
வாடா
தங்கையே நீ பாடி என்று கொண்டை பிடித்திழுத்தான் மன்னவா, எந்த நாதா.
ஏய் ஏய் ஏய்,
ஏய், என்ன வேரண்டி, எங்கு சென்றான்,
இங்க வாடிங்க.
நாதா,
எப்படி சென்றான்?
எப்படியாடி ஏய்
ஏய் ஏய் ஏய்
ஏய், கூப்பிடா மண்டாட்டி, மூஞ்ச படிப்பிக்கணும்.
ஏய், என்ன வருவாரடா?
ஆய் பையன் பின்ன வாய்.
ஓ நாதா,
சொல்லும் பெண்ணே பேரண்டி.
நான் எவ்வளவு எடுத்து கூறியும் அந்த பாவி என் கரங்களை இழுத்து பிரித்து தர தரவென இழுத்து என் கொங்கைகள் இரண்டையும் பிடித்து கசக்கி என்னை சின்னாபினப்படுத்தியவன் அந்த ஆயன் செயல் இதுவென்று மாயவன் பாதம் பணிந்தேன் மன்னவா, எந்தன் மன்னவா.
ஐயோ ஐயோ, அடிப்பாவி. யாரு?
இதுவென்று மாயவன் பாதம் பணிந்தேன் மன்னவா,
எந்தன் மன்னவா.
ஆயன் செயல் இது.
என்று மாயவன் பாதம் பணிந்தேன் மன்னவா, எந்த நாதா. மகுநேசம் தான் இழந்தால் வெகு மோசம் வரும் என்றேன் மன்னவா, எந்த மன்னவா. மகுநேசம் தான் இழந்தால் வெகு மோசம் வரும் என்றேன் மன்னவா, எந்த மன்னவா. வெகு மோசம் வரும் என்றேன் மன்னவா. ஓ நாதா, அந்த பாவியினிடத்தில் நீங்களோ அந்த பரமசிவனை நோக்கி தவம் செய்ய செல்கிறீர்கள்.
சொல்லும் பெண்ணே பேரண்டி. அப்படியா?
என்னிடம் காம வார்த்தைகள் பேச வேண்டாம், காம பார்வையில் பார்க்க வேண்டாம் என்று கதறினேன் நாதா.
நன்றாகத்தான் எடுத்து கூறியுள்ளாய்.
ஆமா ஆமா, ரொம்ப சொன்னா உன் மொண்டாட்டி மானா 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 சொன்னான்.
ஆனால் அந்த முனிவனிடத்திலே எனது கணவன் வந்தால் உங்கள் தலையை துண்டாக நறுக்கி விடுவான் என்று கூறினேன். ஆனால் அந்த மூடனோ அவன் காட்டில் வாழும் கசடன், கொம்பு முளைத்த முட்டாள், என்னை என்ன செய்துவிடப் போகிறான் என்று கூறும்போது இந்த பாவியோ விழுந்து விழுந்து சிரித்தான் நாதா.
ஏய்
டேய்,
நான் சிரிக்கிறேன். ஏன் அவ பேச கேட்கறான்? பொம்பளை பேச குடும்பம் கட்டுப்படும்.
அரக்கியாக இருந்தாலும் மானிடராக இருந்தாலும் பெண் பெண் தானடா.
பொம்பளை பேச கேட்டா குடும்பம் கட்டுப்படும்.
ஒரு தவசி வந்து என் மனைவியை மானபங்கம் செய்துவிட்டு சென்றுள்ளான், நீ ஏண்டா தடுக்கவில்லை?
டேய் டேய் ஏய் ஏய் ஜிலே பாயோ, நான் சொல்றது கேளு.
டேய்,
ஒரு முனிவர் வந்து ஒரு பொம்பளை கூட மண் ஆசை, பெண் ஆசை, பொண்ணாசை மூணு மறந்து வாங்க போறாங்க. இந்த பொம்பளை பார்த்தானா வந்தான கேட்கல முட்டாள.
அதே அவனை பார்த்தால்தான் எந்த ஆசை துறந்துள்ளான் என்று என்னால் கூற முடியும்.
டேய் அப்ப இவளை முதல்ல இங்க கட்டி வை.
என் மனைவியை நான் ஏனடா கட்டி வைக்க வேண்டும்?
இவளை கட்டி அங்க போய் கூட்டிடலாம்.
அடே,
பத்திரமா தாங்கம்மா.
வேண்டுமென்றால் உரசிப்பாரடா.
ஐயா ஒரு ஒரு
அடே, உரசி என்றால்
என்ன உடைச்சு பார்க்கலாம்.
அடே கை வைக்க கூடாது, கை வைக்காமல் உரச வேண்டும்.
ஏய் அதே அப்புறம் கை வைக்க.
அடே, பிறகு கற்றுத் தருகிறேன் வா.
ஓ நாதா,
ஏய் ஏய் டேய் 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 ஏய் அம்மா நாளா நாளு அவன் தான் சொல்லிக்கிறாங்க.
சொல்லும் பெண்ணே பேரண்டே.
இப்படியே சொல்லுவ நீ எப்படி சொல்லலாம்?
எப்படியடா கூற வேண்டும்?
நான் சும்மா
உனக்கு நான் எப்படி கூறினேன்?
பைய போயிருந்தோம் அந்த கட்டி என்ன சொல்லிக்கிறான்?
அடே, நீ சொல்லுவது ஒன்றுமே புரியவில்லை, ஆனால் என் மனதுக்கு புத்திமதி சொல்கிறாய் என்று மட்டும் தெரிகிறது.
ஓய் ஆ புத்தி பத்து. அதனால கொண்டு கட்டி அப்படி சொல்லு. மூஞ்சி பத்தி சொல்லிட்டேன் மத்துட்டு
சரி, சொல்லும் பெண்ணே பேரண்டி.
நான் பாயிண்ட் சொல்லிட்டேன்.
ஓ நாதா, அந்த பாவியவன் விழுந்து தாவிய என்னை அழைத்தான் மன்னவா, எந்த மன்னவா. அன்புடனே இவனத்தில் செம்புடனே தான் நடந்தான் மன்னவா, எந்த நாதா. அன்புடனே இவனத்தில் செம்புடனே தான் நடந்தான் மன்னவா, எந்த நாதா.
பெண்ணே பேரண்டி,
ஓ நாதா,
பெண்ணே பேரண்டி,
அந்த பாவி என்னை கட்டி தழுவி உருண்டு பிறண்டு என்னை சின்ன பின்னப்படுத்தினான் நாதா.
டேய்
பானபங்கம் செய்த பாவி மனதாசை அனைத்தும் நிறைவேறி சந்தோஷத்தோடு ஆனந்தத்தோடும் மகிழ்ச்சியோடும் இவ்வனத்திலேயே நடந்து சென்றான் நாதா. அதை ரசித்து ருசித்து பார்த்த பாவி வந்தான் நாதா.
அடேய்
டேய், நான் ஒண்ணும் பார்க்கல பையா.
அடேய், அவன் தான் எனது மனைவியை பாழ் செய்தான் என்றால் நீ எனது மனைவியை யாழ் செய்ய பார்க்கிறாயடா?
நான் அப்ப விடுனா அவன் யாரோ நம்ம அவன் யாரு?
அடேய்,
அவன் யாருன்னு தெரியுமா? நீ யாருன்னு தெரியும், அவன் யாருன்னு தெரியும்.
எனக்கு சேவகன் நீ.
அவன் யாருன்னு எனக்கு தெரியும்.
என்னடா அண்ணன் தம்பி உறவு கொண்டாடுகிறாய் இந்த வேளையிலே?
இப்ப அவன் யாருன்னு தெரியாது, அவன்கிட்ட எப்படி உறவு கொண்டாட முடியும்?
அவன் எவ்வழியே போனான், உடனே அவனை தேடி கண்டுபிடிப்போம் வா.
இவனை கேளு.
ஓ நாதா, இவனை அப்பொழுதும் பார்த்துக் கொள்கலாம் நாதா.
சொல்லும் பெண்ணே பேரண்டி. சரி,
ஆமா, நான் தேவைப்பட மாட்டேன்.
ஒரு பெண்ணாகப்பட்ட என்னை கற்பு கரசியை தீண்டி பார்த்த அந்த மகா பாவியை சும்மா விடக்கூடாது.
சொல்லும் பெண்ணே பேரண்டி.
தாழ்ச்சி பத்தினி வேற
என் அழகை கண்டு கண்டு ரசித்த அந்த காமுகனின் கண்கள் இரண்டையும் தோண்டி எடுக்க வேண்டும்.
அப்படியே
என்னை விரட்டி விரட்டி பிடித்த அவன் கரங்கள் இரண்டையும் வெட்டி எடுக்க வேண்டும்.
காக்காக்கு போடணும்.
அப்படியே
என்னுடன் உரண்டு படுத்த அவன் அங்கங்களை துண்டு துண்டாக வெட்டி இந்த வனத்திலே போட்டு புதைக்க வேண்டும்.
அப்படியே அப்படியே இவனையும்
உடன் இவன் இருந்தால் இவனை வெட்டி காக்கைக்கு எறிந்து விடுங்கள்.
அப்படியே உத்தரவு.
பாவி, ஒரு பொம்பளை நினைச்சா குமிச்சம் நாள் ஆகியோடா. லாஸ்ட் டேய், உண்மை சொல்லி வச்சுக்கோ, உன் அங்கெல்லாம் தனித்தனியா வச்சு பண்றோம் நாங்க.
செய்வீர்களா நாதா?
அப்படியே செய்கிறேன் பெண்ணே பேரண்டி.